நண்பர்களே, ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் உளங்கனிந்த நல்வாழ்த்துக்கள். கடுமையான மூட்டு வலி. கடுமையான மூட்டு வலினா உயிர் போகும். நடக்கும்போது சொடக்கும் சத்தம் கேட்கும். எந்திரிச்சு உட்கார்ந்தா நடக்க முடியாது. கிரானிக் பெயின் சொல்லுவாங்க. கொல்லும் பெயின், உயிரை எடுக்கும். மனுஷனுக்கு வரக்கூடிய நோய்களில் பல்வலிக்கு அடுத்து மூட்டு வலி மிகப்பெரிய மோசமான ஒரு வலி. அது நடக்கும்போது பாருங்கள், ஒரு காலை விட்டுட்டு ஒரு காலே நடப்பாங்க, இந்த காலை இழுப்பாங்க. இந்த காலில் பெயின் இருக்குன்னு இந்த காலில் லோடிங் வராது. இந்த காலில் லோடிங் கொடுத்து இது நடக்க இது இழுத்துக்கிட்டே போவாங்க. இப்படியே நடப்பாங்க. இதை உடனடியாக குணப்படுத்துறது தான் நன்று. மூட்டு வலிங்கிறது எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. மூட்டு வலிங்கிறது இப்போ மூட்டு இருக்குன்னு சொன்னால் மூட்டுக்குள்ளே தசை இருக்கும், ரெண்டு எலும்பு இருக்குது. என்றைக்குமே இந்த ரெண்டு எலும்பும் ஒன்று போல் முட்டி இருக்காது, கொஞ்சம் விலகி தான் இருக்கும். இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்படி இருந்தால் நம்ம நடக்கும்போது கிராக் ஆகிடும். கொஞ்சம் கேப் விட்ருக்கும், அதுக்குள்ளே தசை இருக்கும், லெகமெண்ட் பேர். அந்த தசைக்குள்ளே இரத்த நாளங்கள் போயிட்டு போயிட்டு வரும். அப்போ இந்த இடத்துல இந்த தசையானது கெட்டு போய் தன் உயிர் சத்தை இழந்து இரத்த நாளங்கள் சரியாக போகாமல் சர்க்குலேஷன் இல்லாமல் இருந்தால் பெயின் வரும். இப்போ ஒரு மோட்டார் இருக்குது, மோட்டாரில் பேரிங் இருக்குது, பேரிங்கில் கிரீஸ் வைக்கிறாங்க. அது மாதிரி மோட்டாருக்கு ஆயில் ஊற்றுவாங்க. 3 மாதம் 4 மாதம் கழித்து ஆயில் மாற்றுவாங்க. பைக்கு இருக்குது, பைக்கிலே ஆயில் மாற்றுவாங்க. 3 மாதம் 4 மாதம் கழித்து ஆயில் இருக்கும், ஆயிலோட உயிர்த்தன்மை போயிருக்கும். ஸோ இங்கே இந்த தசையில் உயிர்த்தன்மை போயிடுச்சுன்னா விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். இந்த தசை உயிர்த்தன்மை பெற வேண்டும். உயிர்த்தன்மை பெற்று புது வெசல்ஸ் நல்லா போகணும். அப்போ தசை புது தசை வரணும். அதுதான் பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம். பெயின் இருக்குன்னா தசைக்கு தான் இருக்குது, ஜாம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை எப்படி உள்ளே போய் சுரண்டி எடுக்க முடியுமா? முடியாது. அப்போ இதற்கு உணவு ரீதியாக என்ன செய்யலாம்? முத முடக்கத்தான் கீரை நல்லா சாப்பிடணும். உளுந்த முளைக்கட்டி அதை தண்ணீர் விட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணி 4 சொட்டு எண்ணெய் விட்டு குடிங்க. அது உளுந்து முளைக்கட்டின பால் அப்படின்னு பேர். உளுந்த முளைக்கட்டி மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு ஒரு தேங்காய் சில்லும் போட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதில் 4 சொட்டு தேன் விட்டு குடிங்க. உளுத்து போன உடம்புக்கு உளுந்துன்னு இருக்காங்க. ஸோ முடக்கத்தான் கீரை உள்ளே சாப்பிடுங்க, வெந்தயக்களி சாப்பிடுங்க, உளுந்தங்களி சாப்பிடுங்க. நான் இப்போ சொன்ன மாதிரி முளைக்கட்டின தானிய பால் சாப்பிடுங்க. இதெல்லாம் இன்டர்னல். எக்ஸ்டர்னல் ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல சப்போஸ் முழங்கால் மூட்டு வலி இருக்குன்னா வாழை இலை, டிஃபன் இலை மாதிரி 4-5 இலை எடுங்க. இதுதான் மூட்டு அப்படின்னா இந்த பக்கம் 2 இலை, அடியில் 2 இலை வச்சு அப்படி மடித்து கட்டுங்க. மூட்டில் வலி இருக்குன்னா மூட்டில் மேலேயும் இலை கீழே இலை மடித்து விட்டு ஒரு கயிறு வச்சோ ஏதோ வச்சு கட்டிடுங்க. அப்போ இலைக்குள்ளே மூட்டு இருக்கும், காலின் மூட்டு இலைக்குள் இருக்கும். தண்ணி நல்லா குடிச்சிருங்க. தாகம் எடுக்காத அளவுக்கு ஃபுல்லாக வயிற்றுல குடிச்சிக்கோங்க. குடிச்சிட்டு உச்சி வெயில் மொட்டை மாடிக்கு போங்க. உச்சி வெயிலுக்கு போய் தரையில் நீங்கள் ஒரு மெத்தை கித்த போட்டு இல்லை முக்காலி போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த காலை அப்படியே நீட்டுங்க. சூரிய ஒளி அந்த இலையில் பட வேண்டும் நண்பர்களே. தண்ணி நல்லா குடிச்சிட்டு போகணும், இல்லைன்னா டீஹைட்ரேஷன் வந்துடும். அதுக்காகத்தான் சொல்கிறேன். நல்லா தண்ணி வயிறு நிறையா குடிச்சிட்டு ஒரு துண்டை எடுத்து நனைச்சி தலையில் தலப்பா, ஆம்பளைன்னா தலப்பா கட்டிக்கோங்க, இல்லைன்னா மடித்து தலையில் போட்டுக்கோங்க. அப்போ பாடி வந்து கூலாக இருக்கும். இப்போ காலத்துக்கு இப்போ வைக்கிறீங்க, இலையை மூட்டுக்கு மேலே கட்டியிருக்கீங்க, உச்சி வெயிலில் வைங்க, இலையில சூரிய ஒளி படணும், பட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 20 நிமிஷம் ஆன பிறகு பாருங்கள், அந்த உள்பகுதியில் வேர்க்கும். நல்லா வேர்க்கணும்னா ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வச்சுருங்க. நல்லா வேர்த்த பிறகு காலை வெளியே எடுத்து அதை நல்லா இலையெல்லாம் கலட்டி இலையை பத்தல்படுத்தி வச்சுக்கோங்க. காலை துணியெல்லாம் வச்சு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வாழை இலை குளியல்னு பேர். என்டையர் பாடி போடுவது வாழை இலை குளியல். இது பார்சியல் வாழை இலை குளியல். இந்த சூரிய பகவானுடைய ரேஸு இந்த இலையில் பட்டு இலையில் குளோரோஃபில் அப்படின்னு ஒன்று இருக்குது, பச்சையம்னு. அந்த பச்சையம் வந்து இதில் இறங்கும் மூட்டில். அது வந்து அதை குணப்படுத்தும். மூட்டில் அந்த இறுகி போன தசையில் உயிர் புத்தி கொடுத்து புது தசை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் கொடுத்து அது நீரோட்டமும் உயிரோட்டமும் ஆக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், வாழை இலையில் சூடாக சோறு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த சாப்பிட்ட இலை சாப்பிட்ட பிறகு கருத்து இருக்கும். அந்த பச்சைன்னு சொல்லக்கூடிய குளோரோஃபில் உணவோடு சென்று விடும். அதனால தான் வாழை இலையில் சாப்பிட சொன்னாங்க. அப்போ இந்த வாழை இலை குளியல் பார்சியலாக போடும்போது அந்த பச்சையும் வந்து சூரிய ஒளியால் இறங்கி மூட்டுக்களை இறங்கி மூட்டு வலி குணமாகும். இது ஒரு அற்புதமான எக்ஸ்டர்னல் யூஸ். உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு சொல்லிட்டேன், எக்ஸ்டர்னல் யூஸும் சொல்லிட்டேன். இது போக புளிய இலையை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்குங்க. பல் தேய்க்கிற பேஸ்ட்டு பக்குவத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் கோதுமை மாவு ஒட்டுறதுக்காக பேஸ்டிங் தன்மைக்கு கோதுமை மாட்டு போட்டு குழப்புங்க. குழப்பி இதுதான் மூட்டுன்னா சொத சொதன்னு வைக்காதீங்க. அப்படி அப்படி தடவுங்க. ப்ரெஸ் வச்சு தடவுனா எப்படி தடவுவோம், அது மாதிரி நல்லா அப்படி தடவி விடுங்க. இது பூரா நைட்டில் செய்யணும். செஞ்சுட்டு படுத்துடுங்க, காஞ்சிரும். காலையில் குளிக்கும்போது தட்டுங்க, போயிடும். இதை ஒரு வாரத்துக்கு போடுங்க. சப்புன்னு அந்த புளியலை அதுக்குள்ளே இருக்கிற அந்த நீரெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். மிக அற்புதமாக இந்த மூட்டு வலி கேட்கும். எக்ஸ்டர்னல் சொல்லியிருக்கிறேன், இன்டர்னல்னு சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி ஒரு லட்டு, இந்த தினை லட்டுன்னு சொல்லுவாங்க. தினை மாவு வாங்குங்க. தினை மாவு வாங்கி பவுடராக இருக்கும், திரித்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க, ஒரு கிராம்பு தட்டி போட்டுக்கோங்க. தேன் எடுத்து அந்த மாவில், தினை மாவில் விட்டுக்கிட்டு அப்படியே பிணைஞ்சிக்கிட்டே இருங்க. லட்டு உருட்டுற பருவம் வந்த உடனே தேன் விடுறதை நிப்பாட்டிட்டு அதை லட்டாக உருட்டுங்க. 2 லட்டோ 3 லட்டோ ஃப்ரெஷ்ஷாக அதை உருட்டி சாப்பிடுங்க. லட்டை சாப்பிட்டா நல்லது. இதே மாதிரி உளுந்தன் பருப்பு குழம்பு, உளுந்தம் பருப்பு குழம்புன்னு ஒன்று வைப்பாங்க. நல்லா உளுந்தம் பருப்பு குழம்பு வச்சு சூடாக வச்சு தேங்காய் துவையல் வச்சு சாப்பிடுங்க. ஸோ இன்டர்னல் சாப்பிட்றதுக்கு சொல்லியிருக்கேன். எக்ஸ்டர்னலில் வாழை இலை குளியல் பார்சியல், அது என்னது புளிய இலையை பத்து போடணும்னு சொல்லியிருக்கேன். மிக அற்புதமாக கேட்குங்க. மூட்டு வலி எங்கே இருக்குன்னு தெரியாது, அருமையாக குணமாகும் நண்பர்களே. எனது நம்பர் 9994577500. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். அது சார்ந்த ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. சோதிடத்தில் அனைத்தும் உண்டு. சாதகம் எழுதுதல், பேர் வைத்து கொடுத்தல், பலாபலன் சொல்லுதல், நீட் தேர்வில் வெற்றியா என்னென்னு அந்த மாதிரி பர்டிகுலர் கேள்வி, கல்யாணம், கல்யாண திசை வந்துருச்சா, மாப்பிள்ளை எங்கேருந்து வராரு, படிச்சிருப்பாரா, வேலையில் இருப்பாரா, இந்த பிள்ளை கல்யாணம் முடித்து இங்கே இருக்குமா, ஃபாரினுக்கு போயிருமா, குழந்தை குட்டி போயிருமா, அந்த வம்சம் எப்படி இருக்கும், அப்பா அம்மாவுக்கு இந்த ஆட்கள் புதுசாக கல்யாணம் முடித்து வந்த பிறகு தேக நிலை உடல்நிலை எப்படி இருக்கும், எல்லாமே பார்ட்டிஷன் கம்பெனியாக பார்ட்டிஷன் உண்டா, புது பார்ட்னர் சேர்க்கலாமா, புது தொழில் தொடங்கலாமா, பிரான்ச்சு எக்ஸ்பென்ஷன் பண்ணலாமா, புது ப்ராடக்ட்டுக்கு போகலாமா, இன்னும் என்னென்ன உண்டோ அத்தனையும், பேர் சரி இருக்கா, பேரை மாற்றணுமா, என்ன மாதிரி செய்யணும், அதுக்கு என்னென்ன விவரங்கள், பேர் மாற்றி கொடுக்குறேன், புது கம்பெனிக்கு பேர் வச்சு கொடுக்குறேன். ஸோ பிஸ்னஸ் சமாச்சாரமாக எல்லாமே லோகோ, ட்ரேட்மார்க் எல்லாம் வச்சு கொடுக்குறேன். சோதிடமும் மருத்துவமும் முழுக்க சொல்லித்தரப்படுகிறது இது. அது மாதிரி இதை படிக்கணும்னாலும் என்கிட்ட படிக்கலாம். இதில் நேமாலஜி, நியூமராலஜி, பொருணாலஜி, குறியீடுகள் இதெல்லாம் சேர்த்து அஸ்ட்ரோ நியூமராலஜியில் தான் பேர் வச்சுலாம் கொடுக்குறோம். ஸோ மருத்துவத்துக்கும் சோதிடத்துக்கும் எனது தொழில் அணுகலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சரியா? வாழ்க வளமுடன் நண்பர்களே.